நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய தோழர்களில் ஒரு தோழர் பேர் கபாப் ரலியல்லாஹு அன்ஹுன்னு பேர். ஒரு சமயத்தில் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவருடைய காலம், அவர் ஆட்சியாளராக இருந்தப்போ, அவர் கலீஃபாவாக இருந்த சமயத்தில் உட்காந்து தோ தோழர்கள்லாம் பேசிகிட்டு இருக்காங்க. அந்த நேரத்தில் இவர் வர்றார். யார்? கபாப் ரலியல்லாஹு அன்ஹு வர்றார். அவரை பார்த்த உடனே இவர் ரொம்ப சந்தோஷமாக ஆர்வமாக அவரை வரவேற்று ரொம்ப பக்கத்தில் உட்கார வச்சுக்கிறார். அப்போ சொல்கிறாரு, பிலாலுக்கு அடுத்து உங்கள்கிட்ட தான் எனக்கு இவ்வளோ நெருக்கம் அப்படின்னு சொல்கிறார். அதுக்கு ஒரு காரணம் இருக்கு. அப்போ இவங்க பேசிக்கிட்டே இருக்கும்போது பழைய காலத்தில் நடந்த சம்பவங்கள், அவங்க பட்ட கஷ்டங்கள், இஸ்லாத்துடைய ஆரம்ப காலத்தில் அவங்க பட்ட கஷ்டங்கள், துன்பங்கள், இதை பற்றியெல்லாம் கூட பேசுவாங்க. அப்போ இவர் கேட்குறாரு, உமர் ரலியல்லாஹு கேட்குறாரு, உங்களுடைய அந்த ஆரம்ப கால அனுபவங்களை பற்றி கொஞ்சம் சொல்லுங்களேன் அப்படின்றார். இவர் கொஞ்சம் கூச்சப்படுறாரு சொல்கிறதுக்கு. இருந்தாலும் மறுபடியும் மறுபடியும் அவர் திருப்பி கேட்டபோது தன்னுடைய மேலாடையை கலட்டி அவர் காட்டுறாரு. அந்த முதுகு எப்படி இருக்குன்னு சொன்னால் ஓட்டை ஓட்டையாக இருக்கு இருக்கு. அப்போ என்ன நடந்ததுன்னு சொல்லுங்களேன் அப்படின்னு சொல்கிறார். அவர் தயக்கத்தோடு சொல்கிறாரு, அந்த குறைஷி மக்கள் என்ன பண்ணுவாங்கன்னு சொன்னால், கற்களை வந்து நெருப்பில் போட்டு நல்லா சூடு பண்ணுவாங்க. நல்லா இது நெருப்பை போட்டு நல்லா கொதிக்க வச்சு இந்த கற்களெல்லாம் நெருப்பு கங்குகள் மாதிரி ஆயிடும். அது வரைக்கும் அதை போட்டு சூடு பண்ணுவாங்க. சூடு பண்ணிவிட்டு என்னுடைய மேலாடையை கழட்டிட்டு அது மேலே என்னை படுக்க வச்சு முன்னாடியும் பின்னாடியும் இழுப்பாங்க அப்படின்னு சொன்னாங்க. அப்போ அந்த அந்த ஏற்கனவே அந்த கல் எல்லாம் ரொம்ப இதுவாகிட்டு இருக்கும் இல்லையா, சிவப்பாக இந்த சூடு ஆகி கிடக்கும் இல்லையா, அதில் போட்டு இழுக்கும்போது என்னுடைய அந்த சதை துண்டுகள்லாம் பிஞ்சு பிஞ்சு விழுகும். அந்த ஒரு ஊன் ஊன் தண்ணீர்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த ஒரு புண்ணுலேருந்து வரும் இல்லையா, அந்த தண்ணீர் பட்டு அந்த நெருப்பு அணைந்து போகும்னு சொன்னாங்க. ஸோ அந்த அளவுக்கு அந்த குறைஷி மக்கள் இவருக்கு வந்து சொல்லனாத கொடுமைகளையும் துன்பங்களையும் கொடுத்தாங்க அப்படிங்கிற செய்தியை அந்த நேரத்தில் அவங்க பகிர்ந்து கொள்வாங்க. இது வந்து வழக்கமாக அவங்க வந்து பழைய காலத்து பேச்சுக்களை பேசுகிற வழக்கம். அப்போ இவருக்கு அந்த நெருக்கம் அதிகம்னு சொன்னோம் இல்லையா, பிலால் ரலியல்லாஹுக்கும் இவருக்கும் அந்த நெருக்கம் அந்த அளவுக்கு இவர் உமர் ரலியல்லாஹுவோட நெருக்கம் அப்படின்னு சொன்னோம் இல்லையா. உமர் ரலியல்லாஹுக்கு ஏ எதனால் அந்த நெருக்கம் அப்படின்னு பார்த்தா, உமர் ரலியல்லாஹு அவர்கள் ஆரம்ப காலத்தில் இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்றதுக்கு முன்னாடி நபிஸ்லாசம் அவர்களை பற்றி பிடிக்காது, அவரை பற்றி தப்பு தவறுமா இவர் தெரிஞ்சு வச்சிருந்தார். இந்த மாதிரி முகமதுன்னு ஒருத்தர் வந்திருக்காரு, அவர் வந்து நம்ம மக்களை எல்லாம் வழிகெடுத்துறாரு, இப்படி ஒரு பிரச்சனை. அப்போ அந்த காலகட்டத்தில் ஒரு ஸ்டேஜில் வந்து இவர் என்ன பண்ணுறாரு, இந்த இவரை வெட் வெட்டினா தான் சரியாக வரும், இவரை கொன்றுறேன் அப்படின்னு சொல்லிட்டு வாளோடு அவர் வந்து ரொம்ப வேகமாக வர்றார். அந்த வர்ற வழியில் ஒரு சவ ஒரு தோழர், அவர் வந்து ஒரு இளைஞர், நொய்ம் அப்படின்னு பேர். அவர் பார்த்துட்டு சா ஏதோ ஒரு விபரீதம் நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு என்ன விஷயம் உமரே அப்படின்னு கேட்குறாரு. உமர் வந்து பயங்கர கோபக்காரரு, கடுமையான ஆள். அப்போ அவர்கிட்ட என்னன்னு கேட்கும்போது, இந்த மாதிரி ஒரு ஆள் இருக்காராம், முகமதுன்னு சொல்கிறாராம், அவர் வந்து நம்முடைய தெய்வங்களை எல்லாம் திட்டுறாரு, நம்ம மக்களை எல்லாம் வழிகெடுத்து அவருடைய பாதையில் கூப்பிட்டாருன்னு சொல்கிறாங்க, அதனால நான் அவரை கொல்லாமல் விட போகிறதில்ல அப்படின்னு சொல்லி சொல்கிறார். சொன்ன உடனே அப்போ இவர் யோசிக்கிற அந்த நுழையும் வந்து இந்த செய்தியை எப்படியாவது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்துக்கு சொல்லிடணும், அப்படி சொல்லிட்டா அவங்க கொஞ்சம் எச்சரிக்கையாக இருப்பாங்க இல்லையா, அதுக்காக கொஞ்சம் டைம் எடுக்கணும். அப்போ என்ன செய்யலாம், ஒரு சமயோசித்தமாக ஒரு வழி செய்கிறார். என்ன செய்கிறாருன்னா, நீங்கள் அவரை போய் கொல்றதெல்லாம் இருக்கட்டுங்க, முத உங்கள் குடும்பத்தை பாருங்கள், உங்கள் தங்கச்சி அவங்க கணவர் இவங்கெல்லாம் கூட அந்த மார்க்கத்தை ஏற்றுக்கிட்டாங்களே அப்படின்னு சொன்னோடனே அப்போ இவருடைய வேகம் வந்து இந்த பக்கம் திரும்புது. என்னடா நம்ம வந்து அவரே கொல்லணும்னு நினச்சிக்கிட்டு இருக்கோம், அவருடைய மார்க்கத்தில் இவங்க போய் சேர்ந்துட்டாங்களா, அப்போ இவங்களை விடக்கூடாதுன்னு சொல்லிட்டு உடனே என்ன செய்கிறாரு, இந்த பக்கம் அவங்களுடைய வீட்டை நோக்கி போகிறார், அவருடைய தங்கச்சி வீட்டை நோக்கி போகிறாரு. அங்கே போய் பார்த்தா குரான் ஓதிக்கிட்டு இருக்காங்க, குரான் ஓதுற சத்தம் கேட்குது. கற்றுக் கொடுத்து கொண்டிருந்தவர் இந்த கபாப் ரலியல்லாஹு தான் கற்றுக் கொடுத்துக்கிட்டு இருந்தார். இப்போ அவர் போய் வேகமாக கதவை தட்டுறாரு. உமர் வந்திருக்காருன்னு தெரிஞ்சு போச்சு. அவர் வந்து அது கோபமாக வந்திருக்காருன்னு நல்லா தெரியுது. உடனே அவர் கபாப் ரலியல்லாஹு உள்ளே போய் ஒளிஞ்சிடுறார், மறைஞ்சிக்கிறார். அவர் உடனே இவங்க கதவை திறக்கிறாங்க. என்ன ஓதிக்கிட்டு இருந்தீங்க, என்ன சத்தம் கேட்டுச்சு அப்படின்றார். ஒன்றும் இல்லை அப்படின்றாங்க. அவங்க சொல்லும்போது, இல்லை இல்லை நீங்கள் வந்து இந்தமாரி அவருடைய முகமதுடைய மார்க்கத்தை ஏற்றுக்கிட்டதா சொல்கிறாங்களே உண்மையா அப்படின்னு கேட்கும்போது அவங்க ஆமான்னு சொல்கிறாங்க. சொல்லும்போது அவர் வந்து ரொம்ப கோபம் அடைஞ்சு அந்த தங்கையுடைய கணவரை வந்து திட்டுறாரு. ஏன்னா அவர் ஏற்கனவே இவருக்கு உறவுக்காரரும் கூட, நம்முடைய உறவினர் வேற, இவர் இந்த மாதிரி போயிட்டாரு அப்படின்னு சொல்லி ரொம்ப கோபப்படுறாரு. கடைசியில் தங்கையை வந்து அடிக்கிறார். நீ வந்து நீமா இப்படி ஆயிட்ட அப்படின்னு சொல்லி தங்கையை தாக்கும்போது அவருடைய அடிபட்டு ரத்தம் வருது. அந்த ரத்தத்தை பார்த்த பிறகு தான் இவர் கொஞ்சம் நிதானத்துக்கு வர்றாரு. சரி, இப்போ என்ன ஆச்சு, என்ன நீங்கள் என்ன தான் படிச்சுக்கிட்டு இருந்தீங்க சொல்லுங்களேன் அப்படின்னு சொல்கிறார். அப்போ அந்த தங்கச்சி சொல்கிறாங்க, நீ போய் குளிச்சுட்டு வா அப்படின்னு போய் குளிச்சுட்டு வர்றாரு. வந்த பிறகு இந்த குரானுடைய வசனங்களை எடுத்து ஓதி காட்டுறாங்க. இந்த குரா அது வந்து சூரா தாகான்னு சொல்லி இருபதாவது அத்தியாயத்துடைய வசனங்கள். அதை கேட்ட மாத்திரத்திலேயே இது நிச்சயமாக மனிதர்களுடைய வசனம் இல்லை, இது இறைவனுடைய வேதம்தான் அப்படிங்கிறத அவர் உணர்ந்து கொண்டாரு. உணர்ந்து கொண்டு நான் இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்ள தயாராக இருக்கேன், இப்போ நான் முகமதை பார்க்கணும் அப்படின்றார். அப்போ இந்த செய்தியை கேட்ட பிறகுதான் அந்த மறைஞ்சிருந்தார் இல்லையா கபாப் ரலியல்லாஹு, அவரை பற்றி தான் இப்போ நம்ம பேசிகிட்டு இருக்கோம். அவர் வந்து உடனே வெளியில் வந்துடுறார். வந்துட்டு சொல்கிறாரு, நபிகள் நாயகம் அவர்கள் செஞ்ச துவாவில் ஒரு பகுதி நிறைவேறுது அப்படின்னு சொல்கிறார். என்ன துவா செஞ்சார் அப்படின்னு கேட்கும்போது சொல்கிறாரு, அம்ர் அல்லது உமர். அம்ருங்கிறவர் அபுஜஹல், அபுஜஹல் வந்து இஸ்லா, அவரும் இஸ்லாத்துக்கு விரோதி. இந்த ரெண்டு பேரில் யாராவது ஒருத்தரை இஸ்லாத்தின் பக்கம் கொண்டு வந்து நீ இஸ்லாத்தை வலுப்படுத்துவாயாக அப்படின்னு சொல்லி அல்லாட்ட பிரார்த்தனை செஞ்சாங்க, துவா செஞ்சாங்க. ஸோ உங்களை வந்து அல்லாஹ் ஏற்றுக்கொண்டான், அந்த ஒரு பகுதி நிறைவேறிடுச்சுன்னு நான் நினைக்கிறேன் அப்படின்னு சொல்கிறாரு. அதுக்கப்புறம் நான் எங்கே இவரை சந்திக்க முடியும்னு சொல்லும்போது அர்க்கம் ரலியல்லாஹு வீட்டில் மறைவாக இருந்து தான் ஆரம்ப காலத்தில் இந்த மார்க்கத்தை சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. அங்கே இருப்பாருன்னு சொன்னோன்னே உடனே போகிறாங்க. போய் பார்த்து இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டாருங்கிறது வரலாறு. ஸோ அந்த மாதிரி வாளெடுத்து வந்தவரே இறைவனுடைய ஒரு கருணையை கொண்டு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய கரம் பிடித்து இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டார். அவர் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்ட பிறகுதான் இஸ்லாத்திற்கு வலிமை வந்தது, தைரியமாக செயல்பட ஆரம்பித்தாங்க. இதெல்லாம் வரலாறு. ஸோ அந்த அடிப்படையில் இவர் தான் அந்த இதை கற்றுக் கொடுத்து கொண்டு இருந்தவர். யார்? இந்த கபாப் ரலியல்லாஹு தான் அந்த குரானை கற்றுக் கொடுத்து கொண்டிருந்தவர். அந்த அடிப்படையில் அவர் வந்து அவருக்கும் இவருக்கும் அந்த நெருக்கம் இருந்தது அப்படிங்கிறத நம்ம பார்க்குறோம்.